நம்ம சிவபித்தன் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. உணர்ந்து கொள்ளுங்கள் இந்த பதிவை. ஏன்னா புரியறதை விட அதை உணர்ந்தா தான் அதில் மதிப்பு அதிகம். பொதுவாக சிவபெருமான் அவரை வணங்க சொன்னாரா, சிவம் தன்னை வழிபட சொல்லியதா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி நமக்குள்ள எப்பொழுதுமே எழணும். வழிபாடுங்கிறது அவசியமானதானா சுவாமிக்கு அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. தன்னை ஒரு மனிதனோ ஒரு விலங்கோ வழிபட்டால்தான் தான் கடவுள் என்று அங்கீகரிக்கப்படுவோம் என்ற கட்டாயத்தில் அந்த இறைவனும் இல்லை. அதனால் நம்ம வணங்கினால் அவருக்கு எதுவும் பிரயோஜனமா அப்படின்னா கிடையாது. அவர் என்னை வணங்கணும் நீ, இல்லைன்னா நான் உன்னை இப்படி பண்ணிடுவேன் அப்படி பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஆற்றலும் சிவம் கிடையாதுங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ ஏன் வழிபடணும், எதற்காக நம்ம வழிபடுறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி நமக்கு முன்னாடி வந்து நிற்கும். பொதுவாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இறைவனுக்கு பெயர் உண்டா? இறைவனுக்கு பெயர் உண்டான்னு யோசிச்சு பாருங்களேன். இறை ஆற்றலுக்கு, இறைவன் வேணாம், இறை ஆற்றலுக்கு பெயர் உண்டா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. பெயர் அவசியமா அப்படிங்கிற துணை கேள்வியும் அந்த இடத்துல கேளுங்களேன். ஏன்னா ஒவ்வொரு நாடுகளில் நாம் வாழும் பகுதிகளுக்கு ஏற்றாற் போல, நாம் கொண்ட நம்பிக்கைகளுக்கு ஏற்றாற் போல அந்த இறை ஆற்றலுக்கு பெயர் வைத்து நாம அழைத்துக் கொள்கின்றோம். ஏன்னா கடவுள் பக்தி உள்ளவங்க நம்ம பாரதத்தில் மட்டும் இல்லை, உலகம் பூராவும் இருக்காங்க. நமக்கு மேலே ஒரு ஆற்றல் இருக்கு அப்படிங்கிறத உறுதியாக நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால் அவர்கள் அந்த ஆற்றலுக்கு அடிப்ப அந்த அடிபணிந்து தனது வாழ்க்கையை ரொம்ப நேர்த்தியாகவும் நேர்மையானதாகவும் ஒழுக்கமானதாகவும் மாற்றிக்கொள்கிறார்கள். யாரோ ஒருத்தட்டு நம்ம பிடி இருக்கு அப்படிங்கும் போது நம்ம கட்டுப்பாட்டை மீறி போக மாட்டோம்ல. எப்பயாச்சும் ஒரு இடத்துல அந்த கட்டுப்பாட்டை மீறி போகிற மாதிரி இருந்தால் கூட நம்ம ஆற்றல் கண்காணிக்கிறது அப்படிங்கிறத ஞாபகப்படுத்தும் போது நம்ம சீராய்க்குவோம். அப்போ உடனே நாத்திகம் பேசுகிறவங்க, அப்போ உங்களுக்கு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேள்வி வந்தால், நாம் நமக்குள் இறைவனை பார்க்கின்றோம் அப்படிங்கும் போது நாம் நம் மீது தான் நம்பிக்கை கொண்டுள்ளோம். இறைவன் மீது கொண்டுள்ள நம்பிக்கை அப்படிங்கிறது நம் மீது கொண்டுள்ள நம்பிக்கை தான். ஒவ்வொருத்தருக்கும் கோணங்கள் வேறுபடலாம், பார்வை வேறுபடலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு மீறிய சக்தி உலகத்திலே ஒன்று உண்டு அப்படிங்கிறத தெளிவாக எப்போ தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நாத்திகர்கள் பலரும் ஆத்திகனாக மாறும்போது தெரிஞ்சுக்கலாம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன் வழிபடணும்? நம்ம வழிபட்டாக வேண்டும் என்ற அவசியம் இருக்கிறதா? அல்லது இறைவனுக்கென்று பெயர் இருக்கிறதா? இறைவனுக்கென்று பெயர் கிடையாது. இறைவனுக்கென்று பெயர் கிடையாது. நாமத்தான் அந்த இறை ஆற்றலுக்கு பெயர் சூட்டினோம் அப்படிங்கிறது தெளிவாக வச்சுக்கணும்.
இப்போ ஒவ்வொரு சமயத்திலையும் பார்த்தீங்கன்னா அவரவர் கொண்ட நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல அவர்கள் தியானத்திலோ அல்லது தவத்திலோ கண்ட சில அற்புத விஷயங்களின் காரணமாக அந்த இறையாற்றலுக்கு அவர்கள் பெயர் சூட்டியிருக்கிறார்கள், காரண பெயராக வைத்திருப்பார்கள். அந்த காரணம் இன்று நமக்கு தெரியாமல் போயிருக்கலாம். காரணம் என்னன்னா, ஏன் அந்த பெயர் நமக்கு தெரியாம போச்சு, ஏன் அதனுடைய அர்த்தம் தெரியலன்னா, இது ஆத்திகர்களுக்கே உள்ள கெட்ட பழக்கமும் கூட. ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கும் பொழுது அது ஏன் அப்படிங்கிற விஷயத்தையும், எதற்காக அந்த பெயர் வந்தது, எதற்காக இந்த சாஸ்திரங்கள், இதை எல்லாத்தையும் கடத்தாம நீ இதை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. குருமார்கள் உபதேசிப்பார்கள், அவரை பின்பற்றக்கூடிய சிஷ்யர்கள் அப்படியே எடுத்துக்கொள்வார்கள். அது காலப்போக்கில் மருவி மருவி என்ன ஆயிடும் அப்படின்னா, அந்த வாக்கியம் மட்டும் நிலைத்திருக்குமே தவிர அதற்கான அடிப்படை காரணம் யாருக்கும் தெரிவதில்லை. அதுதான் இப்ப பிரச்சனையே. ஏன் இந்த பெயர் சி வா அப்படிங்கிற அந்த இரண்டு எழுத்து அப்படிங்கிறது சைவ சித்தாந்தத்திலே மிகப்பெரிய பொருளுடையது. அப்ப அது ஏன் அப்படிங்கிறத ஞானியர்கள் உணர்ந்து அதற்கு அந்த இரண்டு எழுத்துக்களை வந்து சூட்டியிருக்கிறார்கள். அது இன்று நமக்கு விவரம் தெரிகிறதா, அதனை பற்றிய பொருள் புரிகிறதானா? இல்லை. சிவசிவான்னு சொல்ல சொல்லியிருக்காங்க, பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்ல சொல்லியிருக்காங்க, எனக்கு ஒரு மந்திர உபதேசம் செய்திருக்கிறார்கள், அடியேன் அதை சொல்கின்றேன் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியுதே தவிர அதனுடைய காரணம் காரியங்களை நாம் ஆராய்வதும் இல்லை. அதை பற்றி நமக்கு சொல்பவர்களின் எண்ணிக்கையும் வெகு சொற்பமாகிவிட்டது. அதுதான் அந்த இடத்துல மூல காரணம். ஆனால் இறைவனுக்கு பெயர் உண்டா அப்படின்னா கிடையாது. இறை ஆற்றலுக்கு பெயர் உண்டா அப்படின்னா கிடையாது. அவரவர் கொண்ட நம்பிக்கையின் அடிப்படையிலே அந்த பெயர்கள் வகுக்கப்பட்டுள்ளதுன்னா இறைவன் ஒருவன், அதுல மாற்று கருத்தே இல்லை. இறைவனை நீங்க நாலு அஞ்சாலாம் பிரிக்க முடியாது. அவங்க அவங்க சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி அரேபியால இந்த பேரு, அமெரிக்கால இந்த பேரு, பாரதத்துல இந்த பேரு அப்படின்லாம் பிரிக்க முடியாது. இறைவனுக்கு ஒரு பெயர் தான். நம் இஷ்டத்திற்கு அதை நம்ம நான் எப்படி சொல்கிறதோ அதற்கு தகுந்தாற் போல நாம் சொல்லி கொண்டோமே தவிர இறைவா அப்படின்னு கூப்பிட்டு அவரை மட்டும்தான் உணர்த்தும், அந்த சிவத்தை மட்டும்தான் உணர்த்தும். சிவம் என்பது அடியேன் கொண்ட நம்பிக்கை, நீங்கள் கொண்ட நம்பிக்கை அந்த இடத்துல பொருத்திக்கலாம் அந்த வார்த்தையில, அவ்வளவுதான். இப்ப தெளிவா சொல்லணும் அப்படின்னு கேட்டோம்னா, நாம வழிபடுறதுனால இறைவனுக்கு ஏதாவது நன்மை வந்து சேரப்போகிறதா? ஏன்னா எல்லாருமே வந்து அர்ச்சனை பண்றோம், ஆராதனை பண்றோம், அபிஷேகம் பண்றோம், நிறைய விஷயங்களை பண்றோம் பண்றோம் பண்றோம்னு அவர் கொடுத்ததை எடுத்து அவருக்கே திருப்பி கொடுக்குறோம். இதனால அவருக்கு எதுவும் பலன் வரும்? இப்ப நம்ம அபிஷேகம் பண்றதுனால, அர்ச்சனை பண்றதுனால அவரோட ஆயுட்காலம் நீள போகிறதா? அவர் ரொம்ப சொகுசா வாழ போகிறாரா? இல்லை பணக்காரரா வாழ போறாரா? இல்லை அவர் கஷ்டத்துல இருக்கிறத நம்ம மீட்க? ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த இறை ஆற்றலுக்கு ஆக்கமும் இல்லை, அழிவும் இல்லை. தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு அருட்பெரும் ஜோதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிறைய விதங்கள்ல அது பிரித்து வைத்து நம்மளுக்கு புரிந்தாற் போல அதை சொல்லி கொண்டிருப்போம்.
நாம வழிபாடு செய்யணும்னு அவசியம் இருக்கா இறைவனுக்கு? கிடையாது. ஏன் பின்ன செய்யறோம்? ஏன் பின்ன செய்யறோம்? ஒரே விஷயம், ஆத்ம திருப்தி அப்படின்னு ஒன்று. நம்ம நமக்கு மேலே ஒரு ஆற்றல் இருக்குங்கிறத உணர்றோம், அதை பார்க்கணும்னு முயற்சி செய்வாங்க சில பேர். சில பேர் அப்படிலாம் இல்லை, என்னை வழி நடத்துகிறார், நான் வழி நட அப்படியே அவர் காட்டுற வழியெல்லாம் நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. சில பேர் அதை பற்றியெல்லாம் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க, என்னை மீறி ஒரு ஆற்றல் இருக்குது, நான் என் வேலையை செய்கிறேன் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. அப்போ இந்த பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் எதற்கு அப்படின்னு பார்த்தா, மனிதன் இறைவனை நினைவில் கொள்வதற்கு, தன்னை மீறிய ஒரு ஆற்றல் எப்பொழுதும் உண்டு என்பதற்கு இந்த பூஜை புனஸ்காரங்களை செய்து கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான் வித்தியாசம், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஒரு சிலர் செய்கின்ற வேலையை அந்த இறைவனாக பார்ப்பார்கள், அவர்களுக்கு இந்த பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பெரிதாக தேவைப்படுவதில்லை. சில பேர் அப்பப்ப ஞாபகப்படுத்திக்கணும்னு நினைப்பாங்க, தன்னுடைய வேலைகளில் அந்த இறை ஆற்றலை மறந்து விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க அடிக்கடி கோயிலுக்கு போவாங்க. சில பேர் எப்பொழுதுமே இறைவனை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஏன்னா இந்த பிறவி அரும்பெரும் பிறவி, கொடுத்ததற்கு நன்றி சொல்ல வேண்டும், எப்பொழுதும் அவர் நினைவாகவே இருக்க வேண்டும். அவங்க எப்பவுமே கோவில் குளம் அப்படின்ட்டே இருப்பாங்க. சில பேர் தியானத்திலே இருப்பார்கள். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மாதிரி, நீங்க எதையுமே குறை சொல்ல முடியாது. ஒரு இருக்கு இல்லைன்னு சொல்வதற்கு நம்மளுக்கு உரிமையே கிடையாது. நம்ம அதை பற்றி ஆராய்ந்தோமா, நமக்கு அதை பற்றி தெரியுமா அப்படிங்கிற பல கேள்விகளை கேட்க வேண்டியது இருக்கும். அப்ப இறைவன் இருக்கிறாரா இல்லையா, அது நம்பிக்கை சார்ந்தவர்கள். அதுல நமக்கு தெரியலன்னா உடனே அதுக்கு ஒரு பேர் வச்சிருவோம், மூட நம்பிக்கை அப்படின்னு. அதனுடைய ஆழமும் தெரியாது, அகலமும் தெரியாது. ஆனா ஒரே வார்த்தையில அது மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கை என்று நினைத்தால் ஒதுங்கிவிட்டு செல்ல வேண்டியதுதான். சில விஷயங்கள் தவிர்க்கப்பட வேண்டியவையாக இருக்கும், நாமும் ஏற்றுக்கொள்ளலாம், தப்பில்லை. ஆனா பொத்தாம் பொதுவாக இறை நம்பிக்கையை மூட நம்பிக்கை அப்படின்ட்டு போறது அப்படிங்கிறது மனிதனை விட மனிதனை விட மிஞ்சிய ஆற்றல் இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் இல்லை என்ற அகங்காரம். மனிதனுக்கு ஆகாததும் அகங்காரம் தான், மனித குலத்திற்கு ஆகாததும் அகங்காரம் தான். அது தலைக்கு மேலே ஏறிக்கும் போதுதான் இறைவனை உணர முடிவதில்லை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எப்போ ஒரு மனிதன் அகங்காரத்திலிருந்து படிப்படியாக வெளியே வருகின்றானோ, அவனுடைய ஆணவத்திலிருந்து படிப்படியே வெளியே வருகின்றானோ, அப்பொழுதுதான் அவன் இறைவனை பற்றி அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் அது உதவும். மாறாக நானே பெரியவன், நானே இதை கண்டறிந்தேன் அப்படின்னு மனித குலமே இதை கண்டறிந்தது அப்படின்னா, நம்மளை விட ஆதிக்கம் செலுத்திய பல உயிரினங்கள் இந்த பூமியிலிருந்து துடைத்தெறியப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வரலாறு. நமக்கே தெரியும், அங்கங்க படிமங்களை கண்டுபிடிச்சு எடுக்கிறாங்க இல்லையா? உலகத்தில் பேராதிக்கம் செலுத்திய உயிரினங்கள் வாழ்ந்திருக்கின்றன. அதுவும் கர்வம் கொண்டிருந்திருக்கும். ஒருவேளை என்னை விட பெரிய ஆள் இந்த உலகத்துல வேற எதுவும் இல்லைன்னு கர்வம் கொண்டிருந்திருக்கலாம். அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சுத்தமா தொடச்செறிஞ்ச மாதிரி இருந்த சூடே இல்லாத அளவிற்கு இந்த பூமி அல்லது இந்த பிரபஞ்சம் அதை துடை தெரிந்திருக்கிறது என்றால் இந்த மனித குலம் எம்மாத்திரம் என்று யோசித்து பாருங்க. ஏதோ நமக்கு சிந்திக்கக்கூடிய அறிவு இருக்கு, நிறைய விஷயங்கள் இங்கே இருக்கக்கூடியவற்றை எடுத்து திருப்பி பயன்படுத்தி கொள்கின்ற வகையிலே, வேறு வேறு ஆற்றலாக மாற்றி பயன்படுத்தக்கூடிய வகையிலே இங்கு சில பொருட்களை நாம் உருவாக்குகிறோம், அதை பயன்படுத்துகின்றோம், அதன் மூலமாக நாம் பல விஷயங்களை கண்டறிகின்றோம். ஆனாலும் இறையாற்றலை நம்மால் அதை வைத்து உணர முடியவில்லை, கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதற்காக நாம் இறையாற்றல் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். அப்படின்னா இதெல்லாம் மனிதனுடைய பேதமையை தவிர வேறொன்றும் இல்லை. அவ்வாறு எல்லாத்தையும் கண்டுபிடிக்கின்றேன், எல்லாத்தையும் தனது கட்டுக்குள் வைத்து கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கிறவன் ஏன் மரணம் அடைகின்றான்? பிறப்பும் இறப்பும் இயற்கை, அதை எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது, எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது. ஏன்னா அறிவியலில் வந்துட்டு இறப்பில்லாமல் ஒரு விஷயத்தை நான் கொடுத்துருவேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், ஒரு உயிரை படைத்து விடுவோம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா அது இயற்கைக்கு முரணானதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அது இயற்கைக்கு முரணானது மட்டுமல்ல, அது மனித குலத்தின் அகங்காரம். ஏன்னா இவ்வளவு பண்றவங்க எல்லாத்துலேருந்தையும் தற்பாதுகாப்பாக செஞ்சுக்கிறோம். சுனாமி வரும்போது பாதுகாத்துக்கணும், நிலநடுக்கம் வரும்போது பாதுகாத்துக்கணும், இயற்கை சீற்றங்கள் வரும்போது பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு முன்னேற்பாடுகள் நிறைய செய்கிறோம். ஆனால் அதை வர முடியாமல் உங்களால் தடுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. சுனாமி வராமல் தடுக்க முடியுமா? நிலநடுக்கம் வராமல் தடுக்க முடியுமா? நிலச்சரிவு வராமல் தடுக்க முடியுமா? ஏன்னா பாதுகாப்பு அம்சங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாமே தவிர இயற்கைக்கு மிஞ்சியவன் மனிதன் என்ற ஆணவத்தை கொள்ளக்கூடாது. இயற்கையே கடவுள் அப்படிங்கிறதும் உண்டு. இந்த பஞ்சபூதங்களின் ஆதிக்கம் இரையாற்றல். இந்த இரையாற்றலிலிருந்து தான் இந்த பஞ்சபூதங்களின் இயக்கமும் நிகழ்கின்றன அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவான பார்வை நம்ம கிட்ட கிடைக்கும் போது கண்டிப்பா இறைவனுடைய அந்த பெரும் கருணை, இந்த பேராற்றல் அப்படிங்கிறத நமக்கு விளங்கக்கூடும்.